ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னோடய வெயிட் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று இருந்தது. இந்த வருஷம் ரெசல்யூஷனாக நான் எடுத்தது எப்படியாச்சும் வெயிட்டை குறைக்கணும், வெயிட்டு குறையாட்டாலும் அட்லீஸ்ட் நம்ம தொப்பையவாச்சும் எப்படியாச்சும் குறைக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ரெசல்யூஷன் எடுத்தேன். ஸோ அந்த ரெசல்யூஷன் இது வரைக்கும் நல்லாவே போயிட்டுருக்கு. என்னோடய தொப்பையை குறைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி என்னோடய கரண்ட் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வெயிட்டை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய தொப்பை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். என்னோடய இப்போ வெயிட் வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது இருக்குது. இதை வந்து நான் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி எனக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கருப்பு கவுனி அரிசிங்க, இதில் எக்கச்சக்க பயன்கள் இருக்குது. நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கையளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்து ஒரு பேனில் போட்டு நான் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். மொத்தமாக இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு ஆளுக்கு அப்படின்றனால நான் ஒரு கை எடுத்திருக்கேன். இதுவே வந்து தாராளமாக வந்து ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி வரும் ஒரு வேளைக்கு. லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி படப்படன்னு பொரிஞ்சு வரும். அப்போ வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுருங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே அவ்வளோ லிஸ்ட்டு மாதிரி வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசியை மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டிங்கன்னா நல்லா ராகி மாவு மாதிரி வந்து பவுடராகி இந்த மாதிரி வந்துடும். அப்போ தண்ணி வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்கும்போதே அந்த அரைச்ச பவுடர் எடுத்து அதில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேங்காய், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சுகர் சேர்க்கவே கூடாது. இதில் மிளகு, சீரகம், பூண்டு இதை வந்து நான் வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு எடுத்து தட்டி சேர்த்துட்டு சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்களுக்குமே இதை தாராளமாக கொடுக்கலாம். நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. இதை வந்து ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி பாலில் கலந்து அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மலை மலைன்னு கொதிச்சு அந்த அரிசியெல்லாம் வெந்து வரும். நல்லா வந்து கலராக வரும். நல்லா பீட்ரூட் கலரில் வந்து வரும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் காலையிலையும் நைட்டும் ஒவ்வொரு டம்ளர் குடிங்க. மதியம் வந்து எப்பவும் போல் நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கிறவங்கல்ல, கொஞ்சமாக ரைஸு, காய்கறிகள் இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. அதுக்கு நிறைய சாப்பிடக்கூடாது. காலையிலையும் நைட்டும் மட்டும் இந்த மாதிரி ஒரு கிளாஸில் குடிங்க. உங்களுக்கு வந்து ஒரே வாரத்தில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.